Please subscribe Sadhguru Sai Creations.
இந்த தழும்புகளை நம்ம வந்து சரி பண்ண முடியுமா, இதற்கான பெஸ்ட் medicines வந்து நமக்கு என்ன இருக்குது அப்படின்றத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது ஸ்கார்ஸ் நமக்கு ஏற்படுதுன்னா அதை எப்படி நம்ம சரி செய்ய முடியும், இந்த சமயத்தில் எந்த மாதிரியான சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணால் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், அது எப்படி அந்த ஸ்கார்ஸை வந்து நம்ம நீக்கலாம். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்ம உடலில் ஏதாவது சருமத்தில் அடிபட்டு ஒரு தழும்பு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை நம்ம முகத்தில் வந்து ஆக்னிஸ் நிறைய வந்து அதனாலேயும் தழும்புகள் வந்து ஏற்படுது, பார்க்குறதுக்கே இது ஒரு மாதிரியாக இருக்கே அப்படின்னு நம்ம நினைப்போம். அதே மாதிரி ப்ரெக்னென்சி டைமில் ஆஃப்டர் சைல்ட் பர்த்துக்கு அப்புறம் ஸ்ட்ரெச் மார்க்ஸ் நிறைய இருக்கும். ஸோ லோயர் அப்டமன் அடி வயிற்று பகுதியில் அந்த தழும்புகளும் இருந்துக்கிட்டே இருக்கும். இல்லை நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணுறோம், ரொம்ப வெயிட் கெயின் இருந்துட்டு அதுக்கப்புறம் வெயிட் லாஸ் பண்ணும்போது நமக்கு நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி ஸ்கார்ஸ் வந்து ஏற்படுது. தொடை பகுதியிலையோ இல்லை ஆர்ம்ஸ் பகுதியில், கை பகுதியிலையோ நமக்கு வந்து இந்த தழும்புகள் வந்து ஏற்படுறதை நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது இந்த தழும்புகளை நம்ம வந்து சரி பண்ண முடியுமா, இதற்கான பெஸ்ட் medicines வந்து நமக்கு என்ன இருக்குது அப்படின்றத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ ஸ்கார்ஸ் இருக்குன்னா ஓரளவுக்கு அது வந்து ஒரு 60-70% அளவுக்குமே அது வந்து மறைய வைக்கலாம். ஏன்னா அதோட பிளட் சர்க்குலேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக நமக்கு வந்து மறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒரு சர்ஜரி பண்ணி அந்த ஸ்கார் தெரியுது, தழும்பு தெரியுதுன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நமக்கு ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகுதுன்னா அந்த இடத்துல க்ரோத் வர ஆரம்பிச்சிடும், டிஷ்யூஸ் எல்லாமே க்ரோத் ஆக ஆரம்பிச்சிடும். இது வந்து கீலாய்டு அப்படின்னு சொல்கிற ஒரு கண்டிஷன். கீலாய்டு அப்படின்னு சொல்கிற ஒரு கண்டிஷன் வர வர என்ன ஆகுனா அந்த இடத்துல வந்து ஸ்கார்ஸ் வந்து உண்டாக ஆரம்பிச்சிருது. அந்த கீலாய்டு வந்து கொஞ்சம் நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய ஸ்கின் சர்ஃபேஸை விட கொஞ்சம் எலிவேட் ஆகி அதிகமாயிட்டு நமக்கு காணப்படுது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ஸ்கார்ஸ் நமக்கு ஏற்படுதுன்னா அதை எப்படி நம்ம சரி செய்ய முடியும்? அல்ல முகத்தில் வந்து ஏற்படக்கூடிய சில தழும்புகள் காரணமே இல்லாமல் இது அடிபட்டுச்சு இல்லை ஆக்னி வந்துச்சுன்னா அதை தொடர்ந்து வர்றதை விட சிலருக்கு முகப்பருக்கள் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். அது ஸ்கின்னோட ஒட்டின மாதிரியே இருக்கும். அது வந்து நம்ம சர்ஜரி பண்ணியோ ஏதாவது ஒன்று வேறு ப்ரொசீஜர் மூலயமா அதை ரிமூவ் பண்ண முடியுமானா இல்லை அதை ரிமூவ் பண்ணால் அதுவே ஒரு ஸ்கார் ஆகிடும்ன்ற மாதிரி ஒரு கண்டிஷன் நிறைய பேருக்கு இருக்கும். இந்த மாதிரி மரு இருக்கக்கூடிய சமயத்துலேயோ இல்லை நமக்கு முகத்தில் அங்கங்கே திட்டு திட்டாக கருமை நிற திட்டுக்கள் மாதிரி ஏற்படும், பிளாக் ஸ்பாட்ஸ் வந்து ஏற்படும். கொஞ்சம் வயது ஒரு 40 வயதை கடந்த ஆண்களுக்கோ பெண்களுக்கோ ஃபேஸில் வந்து பார்த்தோன்னா கிளியரான ஒரு ஃபேஸ் வந்து இல்லாத மாதிரி இருக்கும். எப்படி இருக்கும் ஃபேஸில் வந்து அங்கங்கே கருமை நிற திட்டுக்களோ இல்லை நெத்தியிலோட ஒரு பக்கமோ இல்லை கண்ணப்பகுதியில் ஒரு பக்கமோ நமக்கு வந்து தழும்பு மாதிரியோ இல்லை கருமை நிற திட்டுகளோ ஏற்படுறதை நம்ம பார்க்குறோம். இந்த சமயத்தில் எந்த மாதிரியான சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணால் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், அது எப்படி அந்த ஸ்கார்ஸை வந்து நம்ம நீக்கலாம், இதற்கு வந்து மருந்துகள் இருக்கா, மூலிகை மருந்துகள் இருக்கா? ஸோ முகம் வந்து கிளியராக இருக்கணும், பொலிவாக இருக்கணும், அங்கே வந்து மாசு மருக்கள் எதுவும் இல்லாமல் இருக்கணும்னா நான் சொல்கிற மாதிரி இந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணிவிட்டு ஸ்பெஷல் medicines வந்து நிறைய இருக்குது, அதை வந்து ஃபாலோ பண்ணலாம். இதில் முக்கியமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு ஸ்பெஷல் மெடிசன், தோலில் வந்து எந்த வகையான ஒரு ஸ்கார்ஸ் இருக்குது, தழும்பு இருக்குன்னா அதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். முக்கியமாக கிலாய்டு இருக்கக்கூடிய சமயத்தில் இதை வந்து பயன்படுத்தலாம். அதுதான் பூபதி தைலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த பூபதி தைலத்தில் என்னென்ன மூலிகைகள் இருக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாமே எக்ஸலண்ட்டாக தழும்புகள், இரத்த கட்டுகள் இருக்குது, வெரிகோஸ் வெயின் இருக்குது, டீப் வெயின் த்ராம்போசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி கண்டிஷன் எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு மெடிசன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்தில் நம்ம இந்த ஆயிலை வந்து பயன்படுத்தலாம். இதில் என்னென்ன மூலிகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பொடுதலை சாறு. ஃபஸ்ட் நம்ம வந்து பொடுதலை சாறு வந்து இதில் சேர்க்க போகிறோம். பொடுதலை மூலிகை பற்றி நமக்கே தெரியும். தலையில் ஏதாவது டேண்ட்ரஃப் இருந்துச்சுன்னா பேசிக்காக நம்ம வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா பொடுதலையை வந்து நம்ம பயன்படுத்துவோம். பொடுதலை சாறு எடுத்துக்கணும். பிரண்டை சாறு நமக்கு தேவைப்படும். அதுக்கப்புறம் கோபுரம் தாங்கி, ஆடு தீண்டாப்பாளி இலை சாறு, இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கசப்பாக இருக்கக்கூடிய மூலிகைகள் தான். இதுதான் நமக்கு வந்து என்னென்னா அந்த தோலில் இருக்கக்கூடிய அந்த கீலாய்ட்ஸை வந்து சரி செய்யக்கூடியது. ஸோ ஆடு தீண்டாப்பாளி சாறும் நம்ம எடுத்துக்கணும். இதனோட வேறு என்ன மூலிகைகள் சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா கருஞ்சீரகம், கொடிவேலியோட முழு தாவரத்தோட பவுடர், அதுவும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். கருஞ்சீரகம், கொடிவேலி இதில் வந்து முக்கியமான ஒரு மூலிகையாக நம்ம வந்து சேர்த்து செய்ய போகிறோம். செஞ்சந்தனம், கஸ்தூரி மஞ்சள், பரங்கிப்பட்டை, இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்த்து நம்ம செய்யக்கூடியது தான். இதை நல்லெண்ணெயில் நம்ம தைலமாக காய்ச்ச போகிறோம். எல்லா மூலிகையுமே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு நாள் முழுவதும் இந்த சாதம், அதாவது அரிசி வடித்த கஞ்சி இருக்கு இல்லையா, சோறு நம்ம சமைக்கும்போது அரிசி வடித்த கஞ்சியில் நம்ம எலுமிச்சை பழ சாறு விட்டு கலந்து வச்சுக்கணும். எல்லா மூலிகையும் அதில் போட்டு ஒரு 5-6 மணி நேரம், அப்போது ஒரு இரவு முழுவதுமே அதை ஊற வச்சுட்டா கூட ஓகே தான். ஊற வச்சுட்டு எடுத்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தைலமாக காய்ச்சணும். அரைத்து எடுத்து தைலமாக காய்ச்சணும். நல்லெண்ணெய் சேர்த்து தைலமாக காய்ச்சி எடுக்கணும். இந்த தைலம் மட்டும் இருந்துச்சுன்னா போதும், நம்ம உடலில் எவ்வளோ நாட்பட்ட ஒரு தழும்புகள் இருந்தாலும், முகத்தில் வந்து பிளாக் ஸ்பாட்ஸ் இருக்குது, அங்கங்கே கருமை நிற திட்டுக்கள் இருக்குது, அதை மறையிறதுக்கும் நமக்கு வந்து எக்ஸலண்ட்டான ஒரு மெடிசன் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா லைப்போமா அப்படின்னு சொல்லக்கூடிய கொழுப்பு கட்டி, ரத்த கட்டு இருக்குது. ஒரே மாதிரியான ஒர்க் பண்ணிவிட்டு இல்லை கொஞ்சம் கொஞ்ச நேரம் அப்படியே உக்காந்துட்டே இருந்தாலும் நமக்கு வந்து சில நேரங்களில் ட்ராவல் பண்ணும்போதும் ரத்தக்கட்டு ஏற்படும். இது வந்து கரையிறதுக்கும் இந்த பூபதி எண்ணெயை நம்ம பயன்படுத்தலாம். இந்த லைப்போமா அப்படின்னு சொல்லக்கூடிய கொழுப்பு கட்டி இருக்கிறவங்களுக்கு ஒரு நாளைக்கு 3 வேளை இந்த எண்ணெயை நம்ம எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்போது நிச்சயமாக அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும். ஸோ ஒருவேளை நமக்கு வந்து உடலில் கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருந்தாலும் இந்த கொழுப்பு கட்டி பிரச்சனை ஏற்படும். ஸோ அதை சரி செய்கிறதுக்கும் நம்ம இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸ்டர்னலாக நமக்கு ஏற்படக்கூடிய முகத்தில் இருக்கக்கூடிய தழும்புகள், முக்கியமாக வந்து பார்த்தோம்னா ஆக்னி பிரச்சனை, முகத்தில் ஏற்படக்கூடிய அந்த பெருசு பெருசாக பிம்பிள்ஸ் வந்து இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ டீனேஜில் வந்து நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. ஸோ ஆக்னி ப்ராப்ளம் இருக்குன்னா இதை முகத்தில் நல்லா தடவி மசாஜ் பண்ணிவிட்டு ஸ்ட்ரீம் எடுக்கணும். ஸோ ஆவி பிடிச்சிட்டே வந்தோம்னா வாரத்துக்கு ஒரு முறை இப்படி ஆவி பிடிச்சா போதும். பட் ரெகுலராக டெய்லி வந்து இந்த ஆயிலை ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது தழும்புகள், நம்ம அடிப்பட்ட தழும்பாக இருக்கட்டும், இல்லை முகத்தில் இருக்கக்கூடிய குழிகள், பிளாக் ஸ்பாட்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும். இது எல்லாமே குணமாக்கிட்டு நமக்கு வந்து கிளியர் ஃபேஸ் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம், அதை வந்து கிளியர் பண்ணுறதுக்கு எந்த மாதிரியான சித்த மருந்துகள் இருக்குன்றதை பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.